ஸ்ரீராமஜெயம். எல்லார்கிட்டேயும் ஒரு உரிமையோட ஒரு ரெக்வெஸ்ட் வைக்க தான் இந்த பதிவு. அட் ப்ரெசன்ட் நம்மளோட கோசாலையில் கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரடை தாண்டி பசுக்களோட எண்ணிக்கை இருக்குது. இதுக்கு நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே வருது. பெரும்பாலான பசுக்கள் வந்து மக்கள் கொண்டு வந்து விடுற பசுக்கள் தான். பக்தர்கள் வந்து அவங்க வளர்க்க முடியாத வயதான விருதா பசுக்கள், காளைகளை தான் கொண்டு வந்து நம்மகிட்ட விடுறாங்க. இப்போ நான் இப்படி இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டு இருக்கிற அந்த நம்ம பசுக்களோட எண்ணிக்கைக்காக அதை பராமரிக்கிறதுக்காக ஒரு ஒரு சின்ன ஒரு அடாப்ஷன் ஸ்கீமை வந்து நம்ம யோசிச்சிருக்கோம். இதை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நான் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இதை இந்த பதிவை பார்க்குற எல்லாரும் கொஞ்சம் இதை நான் என்ன சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேட்டு நம்ம கோசாலைக்கு நீங்கள் பெரிய நிலையில வந்து சப்போர்ட் பண்ணணும்னு ரொம்ப அன்பாக உரிமையோட கேட்டுக்கிறேன். Like we need enormous support இப்போ. ஏன்னா நீங்கள் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு தொள்ளாயிரம் பசுக்களை வந்து பராமரிக்கிறதுங்கிறது இன்னைய காலகட்டத்தில் எவ்வளவு ஒரு சிரமமான விஷயங்கிறத நிச்சயமாக உங்களால் உணர முடியும். நம்ம அதுவும் ஒரே ரூஃபுக்குள்ளே வச்சு பார்க்காம இட பற்றாக்குறை, திருப்பணி வேலைகள் முடியாத நிலையில நாலு இடங்கள்ல வச்சு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் நம்ம கோசாலைக்கு தேவை. அடாப்ஷன் ஸ்கீம் எல்லாரும் நிறைய தர்மத்துல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாரும் சப்போர்ட்டா இருந்திருக்கீங்க, அதுல மாற்றமே கிடையாது. எல்லாரும் அவங்க அவங்களால முடிஞ்ச தர்மங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க. இப்போ இது ஒரு பெரிய ரெக்வெஸ்டா உங்க முன்னால வைக்கப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் எவ்ரி மந்த், அதாவது அந்த மாசம் ஆரம்பிக்கிறப்போ ஒன்னாம் தேதி உங்களால முதல் ஒரு எக்ஸ்பென்ஸ், அது வந்து ஒரு தர்மம், முதல்ல நீங்க செய்யக்கூடிய காரியம் நம்ம கிருஷ்ணட்ட பாத்திரம் பண்ணி அவருடைய பிரியமான இந்த பசுக்களுக்கு நீங்க ஏதோ ஒரு amount, whatever maybe the amount, நீங்க ஏதோ ஒன்று என்ன முடியுமோ அந்த பர்டிகுலர் ஃபர்ஸ்ட்ல உங்களால என்ன முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்க பசுக்களோட ரக்ஷாக்காக அனுப்பி வைங்க நம்ம கோசாலைக்கு. அது வந்து அந்த ஒரு எல்லாரும் சேர்ந்து செய்யறப்ப வந்து அந்த ஈவன் ஸ்மால் ஸ்மால் கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதுக்குன்னு ஒரு லிங்க் கூட நம்ம போட்டிருக்கோம். Hundred and eight rupees first of every month அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஒன் not eight rupees அப்படின்னு போட்டிருக்கோம். அது அந்த கா ஸ்மால் கான்ட்ரிபியூஷன் கூட எங்களுக்கு நிஜமாவே ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த வந்து வருஷத்தில் வந்து எங்களுக்கு நமக்கு வந்து இருபத்தையாயிரம் பண்டில் வந்து ஃபாடர் தேவைப்படுது. நாலு இடங்கள்ல பிரித்து இரநூறு முந்நூறுன்னு வச்சு க நம்ம வந்து பசுக்களை பராமரிச்சுட்டு இருக்கோம். அதனால ஃபாடர் தேவைப்படுது, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்குது. மற்றபடி இந்த திருப்பணி வேலைகளும் முடியணும், அந்த ஷெல்டர் வேலைகளும் முடியணும். அதனால எல்லாரோட சப்போர்ட் இந்த நேரத்துல தேவை. அடாப்ஷன் ஸ்கீமும் போட்டிருக்கோம். உங்களால முழுமையா ஒரு பசுவை தத்தெடுத்துக்க முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க உங்க பேர்லயே வந்து அந்த பசு இங்க வளரும். அது வந்து தினம் ஒரு பசுவோட ரக்ஷாக்கு ஒரு ஆவரேஜா நூறுரூவா அப்படின்னு நம்ம யோசிச்சு பண்ணியிருக்கோம். அடாப்ஷன் முடிஞ்சவங்க அடாப்ஷன் எடுத்துக்கோங்க. முடிஞ்சவங்க அடாப்ஷன் எடுத்துக்கிட்டு மற்றவங்க கிட்ட இந்த நூத்தி எட்டு ரூபா ஸ்கீமையும் கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க. என்ன இது hundred and eight minimum of hundred and எயிட்ல இருந்து ஆரம்பிச்சு உங்களால அந்த மாசம் என்ன முடியுமோ ஃபர்ஸ்ட் ஆஃப் எவ்ரி மந்த் வந்து நீங்க இதை ஒரு ப்ராக்டிஸா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எங்களுக்கு அந்த சப்போர்ட் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்க செய்யற அந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இதை வந்து நான் ஜஸ்ட் லைக் that சொன்னேன்னு நீங்க எடுத்துக்காம, அது போக வந்து எங்களுக்கு தேவை உங்க மூலமா ரெஃபரன்ஸ். உங்களுக்கு வந்து நிச்சயமா ஒரு பத்து பேரை எல்லாராலையும் ரெஃபர் பண்ண முடியும். Either for one nought eight or for adoption scheme எதுனாலும். இப்போ நீங்க அடாப்ஷனுங்கிறது கண்டிப்பா த்ரீ தௌசண்ட் அப்படி இல்லை, என்ன முடியுமோ மாதாந்திரம் த்ரீ தௌசண்ட் ஒரு மாசம் முடியுது, இன்கேஸ் ஒரு மாசம். ஆனா அதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். நீங்க ஒரு பங்கு அவருக்குடைய பசுக்களுக்கு எடுத்து கொடுக்க அவர் பல பங்கு எடுத்து கொடுப்பாருங்கிறது நமக்கு இங்க உத்தரவு. அதை நீங்க நிச்சயமா அனுபவபூர்வமா வந்து நீங்க அதை வந்து நான் சொல்ற உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு பங்கு அவரோட பசுக்களுக்கு எடுத்து கொடுக்க உங்களுக்கு பல பங்கு, பத்து பங்குன்னு கூட இல்லை, நிச்சயமா அந்த பல பங்கு புண்ணியத்தோட சேர்ந்து வந்து உங்களை வந்து சேருங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. அதனால இதை வந்து ஜஸ்ட் லைக் that அம்மா எப்போதும் சொல்லிட்டு இருக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காம kindly take this request seriously. நான் இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு தெரியல. எல்லாரும் அவங்களோட சப்போர்ட்டை எல்லா குவார்ட்டர்ஸ்லையும் கொடுத்துருக்கீங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. ஒன்னாம் தேதி ஆனா என்ன முடியுமோ what ever possible, அது ஒன்னாம் தேதி தப்புனாலும் which ever date, அது என்ன நாளா இருந்தாலும் சரி, whenever possible whatever amount, அது நீங்க வந்து கொஞ்சம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி விடுங்க. நம்ம இந்த பசுக்கள் கோசாலையோட விஷயங்கள் வந்து சிறப்பா மேலும் மேலும் நடக்கிறதுக்கு நீங்க உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. எனக்கு இதுல அடிஷ்னலா தேவை வந்து ரெஃபரன்ஸ். ஒருத்தர் கண்டிப்பா ஒரு பத்து பேரை ரெஃபர் பண்ணுங்க, நாங்க கான்டாக்ட் பண்ணிக்கிறோம். நீங்க ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் அனுப்புனாலும் சரி, இல்ல இவங்கெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு வந்து கான்டாக்ட்ஸ் அனுப்புனாலும் சரி, நானே நேரடியா அவங்க கிட்ட பேசி எய்தர் அடாப்ஷன் ஸ்கீமோ இல்லைன்னா என்ன முடியுமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம்லையோ அவங்கள நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ரெஃபரன்ஸும் கொடுங்க. இந்த ஸ்கீம்ல எல்லாரும் சேர்ந்து நம்ம பசுக்களுக்காக நிறைய நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. So thank you so much. எல்லாரும் இந்த பதிவை பார்க்குற எல்லாருக்கும் இதையே ஒரு சான்ஸாக எடுத்து உங்க எல்லாரையும் கோகுலாஷ்டமி வர்ற கோகுலாஷ்டமிக்கும் இன்வைட் பண்ணிடுறேன். August twenty twenty sixth Gokulashtami. August twenty சிக்ஸ்த்துக்குள்ள நம்ம எல்லாருமே சங்கல்பம் எடுத்தோம்னா ஆயிரக்கணக்கான பேரை இந்த வந்து இந்த ஸ்கீம்ல வந்து உள்ள கொண்டு வரலாம். கொண்டு வந்தீங்கன்னா நம்ம கோசாலை இன்னும் சிறப்பா, கோசாலையோட ஆக்டிவிட்டிஸ் இன்னும் சிறப்பா நடக்கிறதுக்கு தோதுவா இருக்கும்.
ஸோ ஹரே கிருஷ்ணா. நீங்கள் எல்லாரும் இதில் பங்கெடுத்துக்கணுங்கிற ரெக்வெஸ்ட்டை இந்த சமயத்தில் உங்கள் எல்லார்கிட்டையும் வைக்கிறேன். ஸ்ரீராமதேவ்.